மக்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறுங்கிற ஊரில் தான் இருக்கிறேன். இதுதான் தமிழகத்தில் ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து போரிட்ட பாளையக்காரர் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய மணிமண்டபம். இந்த நினைவு தூண் இருந்த இடத்துல தான் பெரிய புளிய மரம் இருந்திருக்கு. அந்த புளிய மரத்தில் தான் வந்து இங்கிலீஷ்காரங்களால் வந்து மாமன்னர் வந்து தூக்கில ஏற்றப்பட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்த விலைக்கு வாங்கி இந்த நினைவு தூணு, அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய சிலை, இதெல்லாம் அமைச்சது வேற யாரும் இல்லை, நம்முடைய மறைந்த நடிகர் திலகம் பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் அவங்க தான் வந்து வாங்கி இதை வந்து நிறுவியிருக்காங்க. இந்த நினைவு தூண்ல ஒரு அழகான கல்வெட்டு வச்சிருக்காங்க. அதுல வந்து மொத்த டீட்டெயிலுமே அதுல இருக்குது. இந்த மணிமண்டபத்தை தினமுமே நூற்றுக்கணக்கான பேர் வந்து பார்த்துட்டு போறாங்க. இது கயத்தாறுல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல கோயில்பட்டி போகக்கூடிய பைபாஸ்ல இது வந்து இருக்குது. இங்க வந்து சிறுவர்கள் ஜாலியா விளையாடி டைம் பாஸ் பண்றதுக்கு சின்ன ஒரு பூங்கா கூட இருக்குது. மண்டபத்துக்குள்ள மன்னருடைய பிரம்மாண்டமான சிலையும் கூட நீங்க பார்க்கலாம்.